நீங்க இவ்வளவு பெரிய கட்சியை உங்க பின்னாடி வச்சிருந்து நீங்க இந்த மாதிரி ஒரு பயந்தாங்குழியா இருந்தீங்கன்னா எப்படி தொண்டர்கள் உங்களை நம்பி பின்னாடி இருப்பாங்க? திமுக அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். இது பாஜகவுடைய அதிக பிரசங்கித்தனமா நான் பார்க்கிறேன். அபிஷியலா நீங்க 95 லட்சம் தான் செலவு பண்ண முடியும் தேர்தல் செலவு. ஆனால் ஒரு தொகுதிக்கு 25 கோடி இல்லாம நீங்க கண்டெஸ்ட் பண்ண முடியாது. அதாவது உனக்கு மட்டும் எல்லா ரகசியமும் தெரியலாம் அரசாங்கத்துக்கு, ஆனா மக்களுக்கு தெரியக்கூடாது, நாட்டுக்கு தெரியக்கூடாது, மக்களுக்கு தெரியக்கூடாதுன்னா இது என்ன சார் இது ஜனநாயகத்துல? ஒரு மாசம் 2 மாசத்துக்கு முன்னாடியே ஜி.கே. மணி திமுக கூட்டணிக்கு ட்ரை பண்ணாங்க, அங்க கதவு மூட்டாங்க. ஸோ எடப்பாடியோட நிலை வந்து உண்மையிலேயே ஏதோ இது அவர் எடுத்த நிலைக்கு பின்னாடி ஏதோ ஒரு மர்மம் இருக்கு சார். அது வந்து இன்னைக்கோ நாளைக்கோ இல்லை இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சோ எப்போ தெரியக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நமக்கு எந்த பிரச்சனையும் வராது. அன்புமணியோட பழைய கேஸ் ஏதோ சிபிஐ கேஸ்லாம் இருக்கு, அது அவங்க எப்போ தூசி தட்டி எடுப்பாங்களா எடுக்க மாட்டாங்களா தெரியாது. எதுக்கும் நம்ம அவங்களோ இருந்து வைப்போமே அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணம் அவங்களுக்கு வந்திருக்கலாம். இந்த டாக்டர் ராமதாஸ்க்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு. தன்மான எதுக்கு காலிலெல்லாம் விழுறீங்கன்னு கேட்டாராம். வன்னியர்கள் மத்தியில் ஒரு விஷயம் என்ன உருவாச்சுன்னா, அவங்க என்ன நினைச்சாங்க, 10.5 கொடுத்த எடப்பாடியை வந்து நம்ம கைவிடக்கூடாது. அது வன்னியர்கள் வந்து ஒரு உணர்வுபூர்வமானவர்கள். நீங்கள் ஏதோ அவங்களுக்கு நன்மை பண்ணீங்கன்னா அவங்க உயிரை கொடுக்கறது தெரியாது. அந்த மாதிரியான ஒரு கேரக்டர் அவங்களுக்கு இருக்குது.
கடைசி வரையும் மறக்க மாட்டாங்க.
ரொம்ப ஒரு டெலிகேட்டான பாலிடிக்ஸ். இது நடக்குமா நடக்காதான்னு தெரியாது.
பாசிசத்தை வீழ்த்த இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
King 360 நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு பிரியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
நேற்று காலை பார்த்தீங்கன்னா அதிமுகவுடைய கூட்டணி பேச்சுவார்த்தை. ஆனால் நேற்று மாலை பார்த்தீங்கன்னா BJP யோட கூட்டணி பேச்சுவார்த்தை முடிந்து கூட்டணிக்கே முடிவெடுத்துட்டாங்க. என்ன நடந்திருக்கும் இந்த இடைப்பட்ட நேரத்தில்?
இல்லை, திடீர்னு ஏற்பட்டது என்பதை விட பாமக வந்து கடந்த 10 நாட்களாக அதிமுகட்டையும் பேசுகிறாங்க, பாஜகட்டையும் பேசுகிறாங்க, மாறி மாறி பேசுகிறாங்க. அதாவது யார் அதிகமான இடங்கள் கொடுக்குறாங்க, கேட்குற தொகுதிகள் கொடுக்குறாங்க, தேர்தல் செலவுக்கான பணம் கொடுக்குறாங்க, ராஜ்யசபா உறுப்பினர் கொடுக்குறாங்க. இந்த 4 விஷயங்கள் இருக்குது அதில் ஆக்சுவலாக. ஸோ இந்த 4 விஷயங்களில் வந்து நம்பர்ஸை பொறுத்த மட்டும் ஓரளவுக்கு அதிமுக ஃப்ளெக்சிபிளாக கொடுக்குறதுன்னு சொல்கிறாங்க. சில தொகுதிகள் நீங்கள் அவங்க கேட்குற தொகுதிகள் பெரும்பாலும் பாமக கேட்குற தொகுதிகள் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் அரக்கோணத்துலேருந்து அந்த பக்கம் நாகப்பட்டினம் வரையும் நடுவில் இருக்கிற தொகுதியில் கேட்பாங்க. அதான் அவங்களுடைய செல்வாக்குள்ள.
குறிப்பாக இந்த வன்னியர் பெல்ட் அதிகமாக உள்ள இடம் தான்.
அதான் இந்த அரக்கோணத்துலேருந்து நாகப்பட்டினம் போட்டிங்கன்னா திருச்சிக்கு இந்த பக்கம் இருக்கிற தொகுதியெல்லாம் கேட்பாங்க. அதுவும் அவங்களுக்கு ஒன்றும் பெரிய பிரச்சனை கிடையாது. அப்புறம் பணம் கொடுக்கறதும் வந்து அது அவ்வளோவா கொடுக்க முடியாதுன்ற மாதிரி எடப்பாடி சொல்கிறார். நாங்கள் 26 எலெக்ஷன் சந்திக்க வேண்டியிருக்கு, எங்களுக்கு பணம் வேண்டியிருக்கு. ராஜ்யசபா கண்டிப்பாக கொடுக்க முடியாது, எங்கள் கட்சியில் எதிர்ப்பாங்க. நான் ஆட்சியில் இருந்தபோது கொடுத்தேன், வாசனுக்கும் உங்களுக்கும் கொடுத்தேன். இப்போ நான் கொடுத்தா எங்கள் கட்சியில் வந்து நாங்கள் ஆட்சியில் அதிகாரத்தில் இல்லை, வேறு எந்த வகையிலையும் நாங்கள் அவங்கள வந்து திருப்திப்படுத்த முடியாது, கட்சிக்காரங்க போர்க்கொடி தூக்குவாங்க அப்படின்னு முடியாதுன்ட்டாங்க. ஸோ இந்த சூழலில் பாஜக அவங்க என்ன பண்ணாங்க, நாங்கள் இடங்கள் தரோம், ராஜ்யசபா தர முடியாது, தேர்தல் செலவுக்கு நல்ல கணிசமான பணம் நீங்கள் தரோம், 10 தொகுதிகள் வரையும், 12 கேட்டாங்க, 10 தொகுதிகள் வரையும் தரோம்னு சொன்னாங்க. ஓகே, ஆனால் ராஜ்யசபா கிடையாதுன்னு ஒன்று பாஜக மேலிடத்துலேருந்து தொடர்பு கொண்டிருக்காங்க. தொடர்பு கொண்டோடனே இவங்க வந்து அதிமுக ஓரளவுக்கு ரீச் ஆகிட்டு நேற்று காத்தால KP Munusamy, Thangamani, வேலுமணிலாம் தைலாபுரத்துக்கு போகிறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. ஆக்சுவலாக 12:30 மணிக்கெல்லாம் அவங்க போகிறாங்கன்ற செய்தியே வந்தது. திடீர்னு பார்த்தா அதில் கலந்துக்கிறாரு பிரைம் மினிஸ்டரோட ஒரு செய்தி வருது. இது எப்படி திடீர்னு இந்த நிகழ்ச்சி நடந்தது அப்படின்னு எல்லாரும் திரும்பி பார்த்தபோது ஏதோ டெல்லியிலேருந்து ஏதோ உங்களுக்கு வந்து மெசேஜ் வந்திருக்கு, நீங்கள் வந்து எங்கள் கூட தான் சேரணும், நீங்கள் வேற எங்கேயும் போகக்கூடாது
இல்ல மோடியே கான்ஃபரன்ஸ் மூலியமா பேசுனதா சொல்லப்படுது சார்.
அப்படின்னு சொல்கிறாங்க. பட் எக்ஸாக்டாக எனக்கு தெரியல. ஆனால் டெல்லியிலேருந்து உங்களுக்கு ஏதோ இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு, நீங்கள் எங்கள் கூட வரணும் கண்டிப்பாக இந்த வாட்டி, நீங்கள் 26ல் நீங்கள் எப்படி வேணால் முடிவு எடுத்துக்கோங்க, இது பார்லிமெண்ட் எலெக்ஷனு, உங்களுக்கு வந்து 26 சட்டமன்ற தேர்தல் தான் முக்கியம், ஸோ 26 நீங்கள் வந்து எங்களோட நீங்கள் வந்துருங்க அப்படின்னு. அதனால் அதுக்கு முன்னாடி கூட்டம் போட்டாங்க. யார்? பாமகவில் கூட்டம் போட்டாங்க. கூட்டத்தில் ஒருமித்த கருத்து என்னென்னா, ஐயா வந்து பார்த்து எந்த கட்சியோட கூட்டணி சேரணும்னு சேருங்க, அதை பற்றி ஒன்றும் இல்லை, உங்களுக்கு முழு அதிகாரம் கொடுக்குறோம். ஆனால் எங்கள் கருத்து அஇஅதிமுக போனால் தான் நமக்கு வந்து சொன்ன விஷயம். சிறுத்தைகள் சொல்லிட்டாங்க அவங்க தான் நாங்கள் இருக்க மாட்டோம்ட்டு. ரெண்டாவது இவங்க கேட்குற 7 தொகுதிகள் 8 தொகுதிகள்லாம் திமுக அணியில் கொடுக்க முடியாது, அவங்க டைட்டாக இருக்காங்க ஏற்கனவே, அதனால அதை மூடிட்டாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா
ஸோ இது வந்து அடுத்தது நமக்கு ஆப்ஷன் வந்து நிச்சயமாக அதிமுக தான் அப்படின்றது பாஜக நிர்வாகிகளோட ஒட்டுமொத்த விருப்பம். இப்போ இவங்க வந்து டாக்டர் ராமதாசும் அன்புமணியும் என்ன நினைக்கிறாங்க, நம்ம வந்து பாஜகவோட இருப்போம், அடுத்து பாஜக ஆட்சிக்கு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அவங்க தேர்தல் செலவுக்கு பணம் கொடுக்குறாங்க முக்கியமாக. அது ஒரு முக்கியமான விஷயம். நீங்கள் எத்தனை தொகுதிகள் இருந்தாலுமே இன்னைக்கு அஃபிஷியலாக நீங்கள் 95 லட்சம் தான் செலவு பண்ண முடியும் தேர்தல் செலவு. ஆனால் ஒரு தொகுதிக்கு 25 கோடி இல்லாமல் நீங்கள் கண்டெஸ்ட் பண்ண முடியாது.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதனால வந்து ஒரு தொகுதிக்கு 25 கோடி வேணும்னா நீங்கள் 10 தொகுதி இருந்தீங்கன்னா 250 கோடி உங்களுக்கு தேவை. 250 கோடி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு வெற்றி இருக்கணும். வெற்றி வந்து வாய்ப்பு இல்லை. ஏன்னா ஓட்டுகள் பிரியுது. ஓட்டுகள் வந்து சீமானுக்கு ஒரு பக்கம் பிரியுது, பாஜகவுக்கு ஒரு பக்கம் பிரியுது, அதிமுகவுக்கு ஒரு பக்கம் பிரியுது. இந்த மாதிரி திமுக எதிர்ப்பு ஓட்டுகள் மூன்றாக பிரியுது. திமுக எதிர்ப்பு ஓட்டுகள் மூன்றாக பிரியும் போது அந்த கூட்டணி வலிமையாக ஏற்கனவே இருக்கு. அது மோடி வேண்டாம் என்கிற அந்த கூட்டணி வலிமையாக இருக்கு. ஆனால் இவங்களுக்கு வெற்றிக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவா இருக்கு. அதனால் அவர் மோடி எதிர்ப்பு ஓட்டுகளையும் திமுக எடுக்குது, ப்ரோ dmk ஓட்டுகளையும் எடுக்குது. அது மாதிரி அவங்களுக்கு கூட்டணி பலம் காரணமாக அவங்களுக்கு எல்லா விதமான ஓட்டுகளும் வருது. எடுத்த உடனே ஒரு 17-18% ஓட்டு அவங்க வாங்கிறாங்க சார். தலித்து ப்ளஸ் சிறுபான்மை ஓட்டை அவங்க எடுத்த உடனே வாங்கிறாங்க. அதுலேருந்து அந்த ஒரு பெரிய பலமாக அவங்களுக்கு இருக்குது. அதனால இந்த அணி வந்து திமுகவுக்கு எதிரான ஓட்டுகள் பிரியும் போது இவங்க தோக்கிற வாய்ப்பு இருக்குது. அதனாலேயே இந்த பாமக சரி இந்த அணியில போனாலும் தோல்விதான், அந்த அணியில போனாலும் தோல்விதான். அப்போ அதிகமான இடங்கள், தேர்தல் செலவுக்கு பணம், எதிர்காலத்தில் ஆட்சிக்கு வர வாய்ப்பு இருக்கிற பாஜகவோட ஒரு ஒரு நெருக்கம் இருந்தால் நமக்கு எந்த பிரச்சனையும் வராது. அன்புமணியோட பழைய கேஸ் ஏதோ சிபிஐ கேஸ்லாம் இருக்குது, அது அவங்க எப்போ தூசி தட்டி எடுப்பாங்களா எடுக்க மாட்டாங்களா தெரியாது. சரி, எதுக்கும் நம்ம அவங்களோட இருந்து வைப்போமே அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணம் அவங்களுக்கு வந்திருக்கலாம். அவர் டாக்டர் ராமதாசும் நினைக்கிறார். இதில் இன்னொரு எமோஷனலான இன்னொரு விஷயம் இருக்குது. அது வந்து என்னன்னா, Edapadi Palanisamy அவர்கள் 21 வருஷம் தேர்தலுக்கு முன்னாடி வந்து 10.5% அனௌன்ஸ் பண்ணார். அது அனௌன்ஸ் கடைசி நேரத்தில் தேர்தல் ஒரு மணி நேரத்தில் இருக்கும்போது அனௌன்ஸ் பண்ணார்.
ஆமா, கடைசி நேரத்துல ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி அனௌன்ஸ் பண்ணாரு.
அது அப்புறம் கோர்ட்டெல்லாம் போய் அடி வாங்கி அது நிற்குது வச்சுக்கோங்க. ஆனால் அதனால அவருக்கு அரசியல் ரீதியாக தெற்கு பக்கத்துலலாம் பின்னடை வந்தது. ஈவன் மத்திய வட மாவட்டங்கள்லேயே பின்னடை வந்தது. போல 92 தொகுதிகள் இருக்குது சட்டமன்ற தொகுதிகள் மத்திய வட மாவட்டங்களில், 18 மாவட்டங்களில். அதில் மொத்தம் 92 தொகுதிகளில் 8 தொகுதிகளில் தான் அதிமுக கூட்டணியை வின் பண்ணிச்சு. அதில் ஒரு தொகுதியில் தான் பாமகவை வின் பண்ணிச்சு. அது வந்து 10.5% வந்து இங்கே எதிராக ஒர்க் பண்ணிடுச்சு இந்த மத்திய வட மாவட்டங்கள். அதுவே சேலம் தருமபுரியில் ஆதரவாக ஒர்க் பண்ணிடுச்சு அந்த கூட்டணிக்கு. சேலத்தில் வந்து 9 இடங்கள்ல அதிமுக வின் பண்ணிச்சு, ஒரு இடத்துல தான் திமுக வின் பண்ணிச்சு, 2 இடங்கள்ல பாமக வின் பண்ணிச்சு. தருமபுரியில் 2 இடங்கள்ல பாமக வின் பண்ணிச்சு, அதிமுக வின் பண்ணிச்சு. அந்த 2 மாவட்டங்களில் வந்து இந்த 10.5 வந்து நல்லா கை கொடுத்துருக்கு. அங்கே வந்து கொங்கு வேளாளர்களும் வன்னியர்களும் இணைந்துட்டாங்க. இணைந்து அந்த ஓட்டு கரெக்டாக டிரான்ஸ்ஃபர் ஆகி வின் பண்ணிட்டாங்க. அதனால அங்கே இருக்கிற அதிமுகவினர் இருக்காங்க. அங்கே வன்னியர்கள் மத்தியில் ஒரு விஷயம் என்ன உருவாச்சுன்னா, அவங்க என்ன நினைச்சாங்க, 10.5 கொடுத்த எடப்பாடியை வந்து நம்ம கைவிடக்கூடாது அப்படின்ற எண்ணம் அவங்க தொண்டர்கள் மத்தியில் இருக்கு.
தொண்டர்கள் மத்தியில இருந்தது.
அவர் வந்து அவர் கொடுத்தது நடந்ததோ இல்லையோ, கொடுத்தாருல்ல, யாரும் ட்ரை பண்ணாத ஒரு விஷயத்தை அவர் கொடுத்தார்
இல்ல, எந்த ஜாதியினருக்கும் கொடுக்காத வன்னியர் சமுதாயத்துக்கு கொடுத்தாங்க,
இல்ல, அது 10.5 கொடுத்தாருல, அந்த மனசுக்காகவே நம்ம அவரை கைவிடக்கூடாது, நம்ம அவரோட இருக்கணும். அவர் தோக்குறாரோ ஜெயிக்கிறாரோ அது வேற விஷயம், நம்ம அவரோட இருக்கணும். அதனால தான் அந்த சேலம் அருள்லாம் போய் பார்த்தாரு, முந்தானத்தெல்லாம் போய் பார்த்தாருல்ல. கொஞ்சம் மாதத்துக்கு முன்னாடி சேலம் போய் விழுந்தார். சேலத்தில் ஏதோ ஒரு ஃபங்க்ஷனில் அந்த டாக்டர் ராமதாஸ்க்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு. தன்மான எதுக்கு காலிலெல்லாம் விழுறீங்கன்னு கேட்டாராம் அவர். அவங்க என்ன பண்ணாங்க, எடப்பாடியை வந்து, அது வன்னியர்கள் வந்து ஒரு உணர்வுபூர்வமானவர்கள், நீங்கள் ஏதோ அவங்களுக்கு நன்மை பண்ணீங்கன்னா அவங்க உயிரை கூட கொடுக்கறதுக்கு ரெடி, அந்த மாதிரியான ஒரு கேரக்டர் அவங்களுக்கு இருக்கு.
கடைசி வரையும் மறக்க மாட்டாங்க.
அதனால ரொம்ப அபிமானம் வச்சு அவருக்கு நம்ம அரசியல் ரீதியாக நம்ம தோழமையாக இருந்தால் இது காலப்போக்கில் என்ன ஆகும்னா வன்னியர்கள் வந்து எடப்பாடி பக்கம் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த தேர்தலில் அதிமுக பாமக இருந்ததுன்னா 2 தொண்டர்களும் இணைந்து வேலை செய்யும் போது அப்புறம் ஃபியூச்சரில் வந்து ஒரு கட்டத்தில் வந்து வன்னியர்கள் வந்து எடப்பாடி பக்கம் ஷிஃப்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு அதிமுகவில் அப்படின்னு பாமகவில் டாக்டர் ராமதாஸ், அன்புமணி ராமதாஸ்லாம் கருதுறாங்க. இந்த வன்னியர்கள் மத்தியிலே ஒரு ஷிஃப்ட் வந்துட போகுது, அவர் வன்னியர்களுக்கு பண்ணியிருந்ததுனால ஓரளவுக்கு அந்த ஓட்டு அவர் பக்கம் போயிடுனா வன்னியர்களே அவங்க ஆதரவாக கொஞ்சம் போயிட்டாங்கன்னு என்ன பண்ணுறது, அதனால நம்ம அவரோட நெருக்கத்தை குறைச்சிட்டு நம்ம பாஜக பக்கம் போயிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்ற ஒரு பேச்சு. இது ரொம்ப நுண்ண அரசியலாக இருக்குது, ரொம்ப ஒரு டெலிகேட்டான பாலிடிக்ஸ். இது நடக்குமா நடக்காதான்னு தெரியாது. ஆனால் வந்து எடப்பாடியோட கூட்டணியில் இருக்கணுன்றதுல பாமக தொண்டர்கள் வந்து ஆர்வமாக இருக்காங்கன்றது உண்மை. அதில்
ஆனா இருந்தாலும் இப்ப தொண்டர்களுடைய விருப்பம் இல்லாமல் இப்ப BJP கூட்டணி வச்சிருக்காங்க. அப்ப தொண்டர்கள் மத்தியில் எப்படி சார் நழுவோம்? ஓட்டு கண்டிப்பா பாமக குழுவுமா?
இல்லை, அவங்க வந்து அவ்வளோ சீக்கிரம் டாக்டர் ராமதாஸ் அதை கைவிட மாட்டாங்க. மாங்கனி சின்னத்துக்கு தான் ஓட்டு போடுவாங்க அதெல்லாம். ஆனால் அவங்க ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. அவங்க பாஜகவோட வேற கூட்டணியில் இருக்காங்க, ஏற்கனவே சிறுபான்மையோர் போட மாட்டாங்க. இது இப்போ வேற பாஜகவோட சேர்ந்ததுனால கண்டிப்பாக போட மாட்டாங்க. தலித்துகளும் வந்து ஒரு போடுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. அதனால வந்து இவங்க கூட்டணி சேர்ந்தது அவங்களுடைய வெல்ஃபேருக்கு நல்லது தான். பட் ஆனால் இந்த தொண்டர்கள் இருக்காங்கல்ல, தொண்டர்கள் வந்து நினைச்ச மாதிரி அதிமுகவோட சேர்ந்து இருந்தா கூட வின் பண்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு தான். இருந்தாலுமே இப்போ தொண்டர்கள் வந்து பாஜகவோட சேர்ந்து ஒர்க் பண்ணுவாங்களான்னா கூட்டணி தர்மத்துக்காக வேலை செய்வாங்க. சரி, நம்ம டாக்டர் சொல்லிட்டாருன்றதுக்காக வேலை செய்வாங்க. பட் அந்த அளவுக்கு ஆர்வமாக உழைப்பாங்களான்னு சொல்ல முடியாது. ஏன்னா வந்து வெற்றி பெறுவது என்பது ஒரு உறுதியாக இல்லாத சூழல்ல அந்த அளவுக்கு அவங்க ஆர்வமாக உழைப்பாங்களா இல்லையா? ரெண்டாவது வந்து அவங்க இந்த திமுக அட்டாக் இருக்குல்ல, இந்த திமுக அட்டாக் வந்து பண்ணும்பொழுது அது வந்து எவ்வளவு தூரம் வந்து, ஏன்னா திமுக வந்து விமன் சென்ட்ரிக்காக பல விதமான திட்டங்களை கொண்டு வந்துட்டாங்க, பெண்களை மையப்படுத்தி. ஸோ அவங்க பெண்கள் ஓட்டை டார்கெட் பண்ணும்போது அவங்களுடைய பாமக அல்லது பாஜகவுடைய பிரச்சாரம் எந்த அளவுக்கு எடுபடும் தெரியாது. அது கூட்டணியும் பலமாக இருக்கிறதுனால அவங்க அதிமுக பாமக தொண்டர்கள் என்ன நினைக்கிறாங்க, வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு குறைவு அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த காரணத்தினால வந்து அந்த உற்சாகம் இருக்குல்ல, அந்த அளவுக்கு உற்சாகம் இருக்குமா தெரியாது. ஆனால் டாக்டர் சொல்லிட்டாருன்றதுக்காக உழைப்பாங்க. அடிப்படையில் வந்து ஒரு முழு மனதோட வேலை செய்வாங்களான்னா அதுக்கான வாய்ப்புகள் குறைவு.
இல்ல சார், இப்ப ஒரு அரசியல் அறம்னு ஒண்ணு இருக்குல்ல. இப்ப எந்த கட்சியோட கூட்டணி போனா அதுக்கு பேரம் தான் முக்கியம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு சார்? ஏன்னா இப்ப முன்ன மாதிரி கிடையாது. இப்ப சோசியல் மீடியா அதிக அளவுல வந்துருச்சு. யாரு என்ன பண்ணா உடனுக்கு உடனே நம்ம கையிலே பாத்துக்கிறோம் அப்படிங்கும்போது தெரியாதா? அப்ப ஒரு தலைவர் வந்து பேரம் பேசிட்டு இருக்காரு, இங்கேயா அங்கேயான்னு இருக்காரு அப்படிங்கும்போது தொண்டர்கள் பார்த்துட்டு தானே இருப்பாங்க. இது எந்த அளவுக்கு இந்த தாக்கத்தை ஏற்படுத்தும் வரப்போற தேர்தலில்?
இல்லை, அது தாக்கத்தை வந்து நிச்சயமாக ஏற்படுத்தும். அதாவது முதல்ல 2019லயே அதிமுகவை கடுமையாக எதிர்த்தார் டாக்டர்.
ஒரே வார்த்தையில முடிச்சிட்டாரு.
ஒரே வாரத்தில் கான்டாக்ட். அப்போ வந்து அந்த கூட்டணி ஒர்க் அவுட் ஆகாதுன்னா அப்போ அவங்க எலியும் பூனையுமா இருந்தாங்க. யார்? அதிமுகவும் பாமகவும்.
பாமக
அந்த கூட்டணி ஒர்க் அவுட் ஆகாதுன்னுலாம் கூட அந்த கூட்டணி, ஆமாம் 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 அது சொன்னார்.
இந்த ஒரு வார்த்தை தகராத வார்த்தையோட சொன்னாரு.
அதை நம்ம சொல்ல வேண்டாம். அது மாதிரிலாம் சொன்னார். யார்? அன்புமணி வந்து சொன்னார், அதிமுகவை பற்றி சொன்னார். ஆனால் அந்த கூட்டணி அமைஞ்சுது. அப்படி அமைஞ்ச போது அது சரியாக ஒர்க் அவுட் ஆகணும்னா அது கூட போனால் தான் பெட்டர்னு நினைக்கிறாங்க. ஸோ இந்த இடத்துல வந்து நீங்கள் அதிமுகவோட இப்போ மாறி இருக்கிற சூழல் எதிர்கட்சியாகவே இருக்கிறதுனால அதனால வந்து நீங்கள் வந்து தமிழ்நாட்டில் ஆன்டி மோடி இருக்குல்ல, ஆன்டி மோடி சென்டிமெண்ட் இங்கே நிறைய இருக்குது.
நிறைய இருக்கு,
இந்த ஆன்டி மோடி சென்டிமெண்ட் நிறையா இருக்கும்போது வந்து அது வந்து பல்வேறு காரணங்களால் இருக்க வச்சுக்கோங்க. சிறுபான்மையை மட்டும் இல்லை, சிறுபான்மையை தாண்டி கூட ஆன்டி மோடி இங்கே இருக்குது. அதான் திமுகவுக்கு உதவியாக இருக்குது.
பெரிய பிளஸ்ஸா இருக்கு.
ஆனால் அவங்க வந்து பல்வேறு வாக்குறுதிகள் செய்யலை, அது விஷயம். அதை மத்திய அரசை பற்றி பலவிதமான விமர்சனங்கள், மோடியை பற்றி பலவிதமான விமர்சனங்கள்லாம் இருக்கிறதுனால ஆன்டி மோடி ஓட்டு இங்கே இருக்குது. ஸோ ஆன்டி மோடி ஓட்டு இருக்கிறதுனால அது கூட சேர்ந்தா நமக்கு வெற்றி வாய்ப்பு வராது அப்படின்றது பாமக தொண்டரோட முதல் பாயிண்ட். ரெண்டாவது 10.5 கொடுத்த எடப்பாடியோட சேரதான் பெட்டர்னு இன்னொரு விஷயம். ரெண்டு
இல்ல இருந்தாலும் இப்ப உங்க பாமக சைடு யோசனை பண்ணிருப்பாங்களே, இப்ப அதிமுகவோட போனா யாரு பிரதமர் வேட்பாளர் அப்படிங்கிற கேள்விக்குறி இருக்கு. ஆனா இங்க போனா கண்டிப்பா ஒரு டீம் ஃபார்ம் ஆயிருக்கு. என்டிஏ தோக்குதோ ஜெயிக்குதோ என்டிஏன்னு ஒரு டீம் ஃபார்ம் ஆயிருக்கு. பிரதமர் மோடி தான் பிரதமர் வேட்பாளர்ங்கிறது தெரியுது. அப்படி
பாமக பாஜக போயிருக்குன்னு கூட. ஆனால் அடிப்படையான விஷயம் தொண்டர்கள் விருப்பத்துக்கு விரோதமா இருக்கு. தொண்டர்கள் நம்ம ஒரு ரீஜனல் பார்ட்டியா இருக்கோம், நம்ம அதிமுகவோட போறதான் பெட்டரு. இந்த வாட்டி இந்த எலெக்ஷன்ஸ்ல 26 எலெக்ஷன் பார்த்துக்கலாம், நம்ம 26 எலெக்ஷன்ல தனியாக தான் போறதா அன்புமணி ஏற்கனவே சொல்லியிருக்காரு. ஒரு தடவை நாங்கள் தனியாக தான் போவோம் 26 எலெக்ஷன்லன்னு சொல்லியிருக்காரு. எப்போதுமே அரசியலில் வந்து அடுத்து வர பிரிட்ஜை எப்படி கிராஸ் பண்றதுன்னு பார்க்கணுமே தவிர இன்னும் 10 கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற பிரிட்ஜை எப்படி கிராஸ் பண்ணுறதுன்னு யோசிக்க வேண்டாம். இந்த பிரிட்ஜை கிராஸ் பண்ணால் தான் அடுத்த பிரிட்ஜுக்கு போக முடியும். ஸோ இந்த பிரிட்ஜில் வந்து நம்ம இந்த பிரிட்ஜை கிராஸ் பண்ணணும்னா நம்ம வலி ஓடும் பொலி ஓடும் நம்ம அதை கிராஸ் பண்ணி ஆகணும். நீங்கள் ரொம்ப பலவீனமாக கிராஸ் பண்ணீங்கன்னா நடுவில் எங்கேயாவது விழுந்துருவீங்க ஆற்றுல. அதனால பாயிண்ட் என்னன்னா, இப்போ இந்த எலெக்ஷன்ஸ்ல வந்து நம்ம அதிமுக சேர்ந்திருந்தால் நம்மளுடைய ஓட் பேங்கை இன்க்ரீஸ் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
கண்டிப்பா 2026ல உங்களுக்கு ஒரு உறுதுணையா இருந்திருக்கலாம்.
ஒரு உறுதுணையா இருக்கும். அந்த ஏடிஎம்கேக்கும் அவங்க ஓட் பேங்க் இன்க்ரீஸ் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா திமுகவுக்கு ஒரு ஆட்சிக்கு எதிரான ஒரு மனோபாவம் திமுகவுக்கு இருக்கு, அது இல்லைன்னு சொல்ல முடியாது. அதை பயன்படுத்துறது யார் பயன்படுத்த போறாங்க? பாஜகவா அதிமுகவுன்னா அதிமுக பாமக சேர்ந்து அதை பயன்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. திமுகவுக்கு எதிர்மறையான நிலையை மக்கள்கிட்ட இருந்தா கூட அது தோக்குற அளவுக்கு இல்லை.
இல்ல என்ன காரணம் BJP அவர்களை பயமுறுத்திருக்குமா சார்? ஏன்னா மௌனத்துக்கு என்ன காரணம்?
பயமுறுத்துறது
இப்ப நீங்க சொல்ற மாதிரி அந்த மௌனமான மர்மத்துக்கு என்ன காரணம்?
இல்ல. அவர் வந்து நாங்க எங்க கட்சி வந்து தொண்டர்கள் விரும்பல பாஜகவோட கூட்டணிக்கு அப்படின்னு சொன்னா கூட அவரால் விமர்சனம் பண்ண முடியல பாஜகவை.
ஆமா சார், இப்ப நீங்களே பாருங்க, இப்ப தேர்தல் பத்திரம் எல்லாம் ஈஸியா வந்துச்சு, விமர்சனம் பண்ணிருக்கலாம்.
இல்லைங்க, அதுல வந்து திமுகவை தான் விமர்சிக்கிறார் தவிர பாஜக விமர்சிக்கல. திமுக விமர்சிங்க, திமுகவும் தேர்தல் பத்திரம் வாங்கியிருக்கு, விமர்சிக்கலாம். ஆனால் பாஜக விமர்சிக்கிறதுக்கும் திமுக விமர்சிக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. என்னன்னா, பாஜகவுக்கு பணம் கொடுத்தவன், எலக்ட்ரல் பாண்ட் கொடுத்தவனுக்கு ஒரு மாசத்துக்குள்ள அவனுக்கு புது புது ஒர்க் ஆர்டர்லாம் கொடுத்து டெண்டர்லாம் எடுக்கிறான் அவன்.
இல்ல முதல்ல இடி ரைடு விட்டதுக்கு அப்புறம் தான் அந்த
அது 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 ரெண்டு விதமா. ஒண்ணு வந்து குவிட் ப்ரோகோன்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. அதாவது ஒரு பாண்டை கொடுத்துட்டு ஒரு வேலையை வாங்கிக்கிறது. இன்னொன்று வந்து எக்ஸ்டார்ஷன் சொல்றாங்க, பணம் மிரட்டி பணம் பறிக்கிறது. இடியோ ரைடை விட்டுட்டு 5 நாள்லயே துட்டு வாங்குறது, அது மாதிரிலாம் வாங்கியிருக்காங்க. ஆனால் திமுக விஷயத்துல அப்படி நடந்த மாதிரி எனக்கு தெரியல. ஸோ இவங்க பணம் வாங்கியிருக்காங்க, ஒரு அரசியல் கட்சி வாங்கியிருக்காங்க.
இல்ல அவங்களாம் நன்கொடையா கொடுத்த மாதிரி தானே இருக்கு.
ஆனால் பாஜகவை பார்க்குற பார்வைக்கும் திமுகவை பார்க்குற பார்வைக்கும் எலக்ட்ரல் பாண்டில் வித்தியாசம் இருக்கு. அப்போ நீங்க திமுக அட்டாக் பண்றீங்களே, அப்போ பாஜக ஏன் அட்டாக் பண்ண மாட்டேங்கிறீங்க? அது விடுங்க சார். 8 மாவட்டங்கள்ல வெள்ளம் பாதிச்சது இல்லை, ஒரு பைசா கொடுக்காத வராருல தமிழ்நாட்டுக்கு, ஏன் நீங்க கேள்வி கேட்க மாட்டேங்கிறீங்க? நீங்க ஏன் ஒண்ணுமே பேச மாட்டேங்கிறீங்க? ஸோ இவர் வந்து என்ன காரணத்தினால மௌனமா இருக்காருன்னா பயம்தான். இடி சிபிஐ ரைடு விட்டாங்கன்னா என்ன பண்றது? மீண்டும் ஆட்சிக்கு வந்தாங்கன்னா பிரச்சனை பண்ணா என்ன பண்றது? நம்ம சைலண்டா போயிட்டா பின்னாடி சார் நான் உங்களை எதிர்த்து எதுவும் பேசுறேன் சார், நாங்கள் எங்கள் வேலையை பார்த்துன்னு போயிட்டோம், நாங்கள் உங்களுக்கு அனுசரணையாக தான் இருந்தோம், நாங்கள் கூட்டணி இருந்தால் எங்களுக்கு ஓட்டு வராதனால தனியாக போயிட்டோம், நாங்கள் உங்களை எதிர்த்து எதுவுமே பேசலை அப்படின்னு சொல்றதுக்கு வசதியாக இருக்கும்ல. அந்த மாதிரி நிலைக்கு இவ்வளோ பெரிய தொண்டர்கள் கொண்ட ஒரு ஸ்டாண்ட் எடுக்கும்போது இது ஜெயலலிதா எப்படிப்பட்ட ஸ்டாண்ட் எடுப்பாங்க? எடுத்தா எதிர்க்கிறதுனா உறுதியாக எதிர்ப்பாங்க, ஆதரிக்கிறதுனா உறுதியாக ஆதரிப்பாங்க. நீங்கள் இவ்வளோ பெரிய கட்சியை உங்க பின்னாடி வச்சிருந்து நீங்கள் இந்த மாதிரி ஒரு பயந்தாங்குழியா இருந்தீங்கன்னா எப்படி தொண்டர்கள் உங்களை நம்பி பின்னாடி இருப்பாங்க? நீங்கள் ஏன் இப்போ கேட்டால் என்ன சொல்றாங்க அதிமுகல, பாருங்க தேர்தலும் போது பாருங்க நாங்கள் எப்படி பாஜக எதிர்க்கிறோன்றாங்க. எனக்கு இன்னும் நம்பிக்கை இல்லை, எதிர்த்தாதான் உண்டு. எதிர்க்கலைன்னா உங்களுக்கு நீங்க வந்த வெளியில வந்த பர்பஸே சர்வ் ஆகாது. உங்களுக்கு யாரும் ஓட்டே, சிறுபான்மையோர் ஓட்டே போட மாட்டான். ஸோ இந்த மாதிரியான விஷயம் மோடிக்கு எதிரான ஓட்டுகள் உங்களுக்கு திரும்பாது. நீங்க மோடிக்கு எதிரான ஓட்டுகள் உங்களுக்கு வரணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க மோடியை விமர்சனம் பண்ண வேண்டிய அவசியம் இருக்கு. அதுவே பண்ணாத நீங்க இருந்தீங்கன்னா எப்படி அப்போ? ஸோ எடப்பாடியோட நிலை வந்து உண்மையிலேயே ஏதோ இது அவர் எடுத்த நிலைக்கு பின்னாடி ஏதோ ஒரு மர்மம் இருக்கு சார். அது வந்து இன்னைக்கோ நாளைக்கோ இல்லை இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சோ எப்போ தெரியக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அவருடைய மௌனம், அவர் ஒரு லாபம் இல்லாத ஒரு விஷயத்தை அவர் பண்ற விஷயம், அவருக்கே அது பிரச்சனையா வரக்கூடிய ஒரு விஷயம். இதெல்லாம் அவர் ஏன் பண்றான்றது நிச்சயமா புரியாத புதிரா இருக்கு.
கடந்த 2.5 மாதத்துல கிட்டத்தட்ட 6வது முறையாக மோடி அவர்கள் தமிழ்நாட்டு பக்கமே வந்துட்டு போயிட்டு இருக்காரு. இது வந்து எந்த அளவுக்கு தமிழ்நாட்டு அரசியலை பாதிக்கும், அந்த எந்த அளவுக்கு BJP க்கு ஆதரவா இருக்கும் சார்?
இல்லை, இது ஒன்றும் பெரிய அளவுக்கு ஒன்றும் தமிழ்நாட்டு அரசியலில் வந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்னு எனக்கு தோணலை. ஏற்கனவே பாஜக வளர்ந்திருக்கிறதா அண்ணாமலை சொல்கிறாரு. அதனால வந்து அந்த வளர்ந்துருக்கிறது எவ்வளோ வளர்ந்துருக்குன்னு நமக்கு தெரியாது. அது வளர்ந்துருக்குன்றதுல நானும் மறுக்கலை, வளர்ந்துருக்கு. ஆனால் எவ்வளோ வளர்ந்துருக்குன்னு தெரியாது. ஆனால் வெற்றி பெற அளவுக்கு இல்லை, நெகட்டிவாக வளரல, பாசிட்டிவாக வளர்ந்துருக்கு.
இல்ல அது எந்த அளவுக்கு பாசிட்டிவா வளர்ந்துருக்கா இல்ல நெகட்டிவா வளர்ந்துருக்கான்னு தெரியுங்க சார்.
ஆனால் வெற்றி பெற அளவுக்கோ எடுத்த உடனே 30% ஓட்டு வாங்குற அளவுக்கோ அந்த மாதிரிலாம் அது வளரல. வளர்ந்துருக்குன்னா ஓரளவுக்கு அதிமுகவுடைய ஓட் பேங்க் அது கொஞ்சம் ஷிஃப்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஜெயலலிதா இருந்தபோது ஒரு உயர் ஜாதியை சேர்ந்தவர்கள் பெரும்பாலும் ஜெயலலிதாவுக்கு ஓட்டு போட்டாங்க. அவங்கெல்லாம் திமுக எதிர்ப்பாளர்கள், பெரும்பாலும் திமுகவை பிடிக்காதவங்க. ஜெயலலிதா வந்து ஒரு சாஃப்ட் இந்துத்துவ ஆளாக பார்த்தாங்க. இவங்க பாஜக ஆடு இந்துத்துவா, அவங்க ஜெயலலிதா ஒரு சாஃப்ட் இந்துத்துவா, மென்மையான இந்துத்துவா போக்க கடைபிடிக்கிறதா பார்த்தாங்க. ஒரு 8% ஓட்டு வச்சுக்கோங்க. உயர் ஜாதியை சேர்ந்தவர்கள், திமுகவை பிடிக்காதவர்கள் எந்த கட்டத்திலையுமே, அவர்கள் ஜெயலலிதாவுக்கு ஓட்டு போட்டாங்க. இப்போ அந்த ஓட்டு ஜெயலலிதா இல்லாத போது பாஜக இப்போ ஓரளவுக்கு வளர்ந்துன்னு வந்து இருக்கிற போது அந்த ஓட்டு இங்கே ஷிஃப்ட் ஆயிருக்கு, பாஜகவுக்கு ஷிஃப்ட் ஆயிருக்கு. அதனால அது வந்து ஒரு 10-12% வரையும் ஓட்டு பாஜகவுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இங்கே இருக்கு. ரெண்டாவது வந்து இங்கே இருக்கிற திமுக கவர்மெண்ட்டுக்கும் பாஜகவுக்கும் சித்தாந்த ரீதியினால ஒரு மோதல் போயிட்டு இருக்கு. இங்கே இருக்கிற திமுக கவர்மெண்ட்டை வந்து கவர்னர் மூலமாக பல தொந்தரவு கொடுக்குறாங்க, அதிகாரத்தை பறிக்கிறாங்க, நிதி கொடுக்க மாட்டேன்றாங்கன்னு களம் வந்து திமுக பாஜகன்னு மாறிட்டு இருக்கு. அதிமுக வந்து நேரடியாக வந்து மோடியை எதுவும் சொல்லாதனால, அவங்க மத்திய அரசை கண்டிக்காதனால, இன்னும் களம் வந்து திமுக அப்படின்ற பாஜகன்ற நிலைமையில இருக்கிறதுனால அதிமுகவுக்கு வந்து பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் சொல்லி ஓட்டு போட முடியாத, ஓட்டு கேட்கக்கூடிய நிலை இல்லாதனால அவங்க வந்து கொஞ்சம் அவுட் ஆஃப் ஃபோக்கஸில் போனதுனால களம் வந்து திமுக பாஜகன்னு இருக்கும் பொழுது இவர்கள் வந்து பாஜக வந்து ஓரளவுக்கு வந்து பெரிய ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்ண மாதிரியான ஒரு தோற்றம் வருதே தவிர அவர்கள் எதிர்பார்க்கிற மாதிரியான ஒரு பெரிய வளர்ச்சியெல்லாம் இங்கே வரல.
ஆனா கருத்துக்கள் சொல்லியிருக்காரு சார், கிட்டத்தட்ட 15% ஓட்டு வாங்குவாங்க, 5 தொகுதியில வெற்றி பெறுவாங்க அப்படிலாம்.
அதாவது ஒரு கருத்தியல் ரீதியான ஒரு எதிரெதிர் நிலை இருக்குல்ல திமுக அதிமுக, அந்த கருத்தியல் ரீதியான விஷயங்கள் முன்னிலை பெற்றிருக்கிறது இங்கே ஆக்சுவலா. அதுதான் இவங்க ரெண்டு பேரும் எதிரெதிராக நிற்க வச்சிருக்கு. ஆனால் தேர்தல் அரசியல ஓட் பேங்க் பாலிடிக்ஸ்ல அவங்க வந்து பெரிய அளவுக்கு வந்துட்டாங்கன்னா இன்னும் வரல. கருத்தியல் ரீதியான மோதல்ல வந்து ஒரு ப்ராமினெண்டா இருக்காங்களே தவிர தேர்தலில் ஓட்டு பாஜகவுக்கு ஆதரவு பெருகி இருக்கான்னா அதற்கான பதிலில் வந்து எலெக்ஷன்லாம் தெரியும். ஆனால் என்னுடைய கருத்து என்னன்னா அதிகபட்சம் 10-12% மேலே அவங்க ஓட்டு வாங்க மாட்டாங்க என்பது என்னுடைய கருத்து.
நேத்து வந்து கோவையில வந்து ரோட் ஷோ நடத்திய பிரதமர் மோடி அவர்கள் பள்ளி குழந்தைகளை வந்து கூட அழைச்சிட்டு போனதா ஒரு கம்ப்ளைண்ட் வெளில வந்திருக்கு. இது தேவையா? அதாவது பள்ளி குழந்தைகளை வந்து இப்ப மோடி பார்க்கணும் ஆசைப்படுறாரு அப்படின்னு சொல்லி பள்ளி குழந்தைகளை கூட்டு போன அவசியம் என்னன்னு ஏகப்பட்ட விமர்சனங்கள் கேட்டிருக்காங்க.
இல்லை, அது யாரு கவர்மெண்ட் ஸ்கூலான்னு தெரியல.
இல்ல அந்த யூனிஃபார்ம் பார்த்தா கவர்மெண்ட் ஸ்கூல் மாதிரி தான் இருக்குது.
அது கவர்மெண்ட் ஸ்கூல்லேருந்து போனாங்கன்னா அது தப்பு. தமிழ்நாடு கவர்மெண்ட் ஸ்கூலாக இருந்தால் அது தப்பு. எப்படி மோடியோட இதுக்கு அவங்க தமிழ்நாடு கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சர்ஸ் எப்படி அவங்கள கூப்பிட்டு போவாங்க? அதனால் அந்த ஆசிரியர்கள் மேலாம் நடவடிக்கை எடுக்கணும் கண்டிப்பாக. அது பாஜக வந்து ரொம்ப மத்தியில் ஆட்சியில் இருக்காங்கன்ற ஒரு காரணத்துக்காக பிரதமர் வந்து அரசியல் ரீதியாக வர்றார். பிரதமர் அரசியல் ரீதியாக ஒரு பொதுக்கூட்டம், ஒரு ரோட் ஷோ நடத்தும் போது அதுக்கு வந்து நீங்கள் பள்ளி குழந்தைகள் எப்படி கூட்டு போகலாம்? ஏதோ ஒரு அரசாங்க திட்டம் இல்லை குழந்தைகள் சம்பந்தப்பட்டது, கல்வி சம்பந்தப்பட்டதுன்னா கூட நீங்கள் கூட்டிகிட்டு போகலாம். இது வந்து முழுக்க முழுக்க அரசியல் ரீதியான ஒரு பிரச்சாரத்துக்கு பிரதமரை பார்க்கறதுக்கு எப்படி பள்ளி குழந்தைகளை கூட்டு போகலாம்? இந்த கவர்மெண்ட், திமுக கவர்மெண்ட் உடனடியாக சம்பந்தப்பட்ட சிஇஓ, அந்த டிஇஓலாம் இருக்கா பார்த்தீங்களா, அவன் அந்த ஹெட்மாஸ்டர் எல்லாரையும் நடவடிக்கை எடுக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. இதில் நழுவுக்க வேண்டிய அவசியம் இல்லை. திமுக அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். இது பாஜகவுடைய அதிக பிரசங்கித்தனமா நான் பார்க்குறேன். எப்படி அவங்களா சொல்லி வந்தாங்களா இல்லை டீச்சர்ஸோட இதில் வந்தாங்களா தெரியாது. எப்படி டீச்சர் அவங்கள கூப்பிட்டு வரலாம்? ஆக்சுவலாக தப்புது. இந்த மாதிரி நிலையை அனுமதிக்க முடியாது. ஆக்சுவலாக திமுக கவர்மெண்ட் உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும்.
BJP மேல பல்வேறு விமர்சனங்கள் வைக்கப்படுது இந்த நாடாளுமன்ற தேர்தலை விட்டு. என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்போ குறிப்பா இந்த தேர்தல் பத்திர விவகாரம் வந்து பெரிய விஸ்வரூபம் எடுத்துருன்னு சொல்லலாம். ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா விவரங்களை வெளியிடுங்க அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் கண்டிச்சிச்சு. அதுக்கப்புறம் விவரங்களை வெளியிட்டாங்க. அதுல பாத்தீங்கன்னா சீரியல் நம்பர் இல்லாம வெளியிட்டாங்க. யாரு யாருக்கு கொடுத்தாங்கிற விவரம் இல்லை. அதுக்கப்புறம் சீரியல் நம்பர் வெளியிடுங்கன்னு சொன்னதுக்கு அப்புறம் அதுலயே பாதி கம்மியான ஒரு விவரங்கள் தான் வெளியிட்டப்பட்டது. இந்த விவகாரம் வந்து இந்த நாடாளுமன்ற தேர்தல் எந்த அளவுக்கு சார் விஸ்வரூபம் எடுக்கும்? BJP க்கு எதிராக போகுமா எப்படி சார்?
இல்லை இல்லை, இது BJP க்கு ஓட் பேங்க்ல வந்து இது நிச்சயமாக வந்து மக்கள்கிட்ட வந்து ஒரு 8,000 கோடி ரூபாய் வந்து அவங்க எலக்ட்ரல் பாண்டில் வாங்கியிருக்காங்க. அது வாங்கிறது எப்படி வாங்கியிருக்காங்கன்னா, நான் சொன்ன மாதிரி குட் ப்ரோகோ ஒருத்தனுக்கு கொடுக்கறது, இந்த மெகா இன்ஜினியரிங் அண்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு நீங்கள் வந்து அவன் 900 கோடி ரூபாய் கொடுத்தான்னா அவனுக்கு அடுத்த வாரமே 14,000 கோடி ரூபாய்க்கு காஷ்மீரில் ஒரு சுரங்கப்பாதை அமைக்கிறதுக்கு பர்மிஷன் கொடுக்கறது. இந்த மாதிரி விஷயங்கள். ஏதோ வந்து அரவிந்த் ஃபார்மா இருக்குது, அந்த டைரக்டரை கைது பண்ணுறாங்க, அவன் 400 கோடியோ என்னவோ கொடுக்குறான். அடுத்த வாரமே அவன் வந்து அவனோட கேஸ் எல்லாம் செட்டில் ஆகுது. ஆக்சுவலாக அவன் வந்து அடுத்த வாரமே இப்போ எலக்ட்ரல் பாண்ட் கொடுக்குறான், அவனோட கேஸ் எல்லாம் செட்டில் ஆகுது. இந்த மாதிரி பல கம்பெனிகள்.
குறிப்பா நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த மார்டின்.
மார்டின் வந்து 1368 கோடி ரூபாய் கொடுத்துருக்காரு. எல்லா கட்சிகளும் கொடுத்துருக்காரு. 509 கோடி திமுகவுக்கே கொடுத்துருக்காரு. பட் திமுக கொடுத்ததுக்கும் பாஜக கொடுத்ததுக்கும் வித்தியாசம் இருக்கு. திமுகவுக்கு கொடுத்ததுனால ஏதாவது காரியங்கள் இங்கே நடந்ததான்றதை நம்ம இனிமேல் தான் பார்க்கணும். இப்போ அந்த நம்பர்ஸ் கொடுத்தான்னா, State Bank of India numbers கொடுத்தான்னா அது ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா ஏமாத்த பார்க்குறான், சுப்ரீம் கோர்ட்டே ஏமாத்த பார்க்குறான். அதான் சுப்ரீம் கோர்ட் கோவம் வந்துருச்சு. எல்லா பர்டிகுலர்ஸும் கொடுன்னு போன மாதம் பிப்ரவரி மாதம் ஆர்டர் போட்டாங்க. எல்லா பர்டிகுலர்ஸும் அந்த நம்பர் உட்பட எல்லாத்தையும் கொடுக்கணும் இல்லை. நம்பர் எந்த நம்பரில் வாங்கப்பட்டது, எந்த வாங்கப்பட்ட நம்பர் என்ன, அந்த நம்பரில் எந்த கட்சி அதை என்கேஷ் பண்ணியிருக்கான்றது கொடுக்கணும். அது ரெண்டும் கொடுத்தாதான் எது எந்த கட்சிக்கு போயிருக்கு, எவ்வளோ போயிருக்கு, என்ன எது எந்த நேரத்தில் போயிருக்கு, அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு நம்ம ஊகிக்க முடியும். ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா என்ன பண்ணுறான், அந்த மத்திய அரசுக்கு பயந்துட்டு இல்லை மத்திய அரசு சொல்கிறத கேட்டுட்டு இந்த நம்பரை கொடுக்காத எப்படி டிலே பண்ண முடியுமோ பண்ணுறான் சார். அதாவது இந்த தொழிலதிபர்கள்லாம் போய் சுப்ரீம் கோர்ட்டில் மனு போடுறான், இந்த ரகசியம் சொல்லக்கூடாது, இந்த நம்பரெல்லாம் வெளியிடக்கூடாது, அதெல்லாம் யார் யாருக்கு கொடுத்தாங்கன்னு தெரியக்கூடாது அப்படின்னு தொழிலதிபர்கள் போய் சொல்கிறான். உனக்கு என்ன அக்கறை?
ஜனநாயகத்தில் வந்து யார் யாருக்கு கொடுத்தான்னு மக்களுக்கு தெரியணும். அதே கவர்மெண்ட்டோடைய அதே மனநிலையை வந்து தொழிலதிபர்கள் வச்சிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட்டோட பார் அசோசியேஷன் பிரசிடென்ட்டுக்கு லெட்டர் எழுதுறான், இதுவா இந்த விஷயங்கள்லாம் வெளியிடக்கூடாது. அவன் யார் வெளியே எழுதுறதுக்கு? இதெல்லாம் தாண்டி தான் சுப்ரீம் கோர்ட் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டான், ஸ்டேட் பேங்கிட்ட ஒழுங்காக மரியாதையாக நீ வந்து கொடுத்துரு, ஏப்ரல் 2019லேருந்து நேற்று வரையும் நடந்த விஷயங்களை கொடுத்துரு, என்ன நம்பர் உட்பட அந்த எந்த நம்பரில் வாங்கினாங்க, எந்த நம்பரை யார் என்கேஷ் பண்ணாங்க தெரியணும், அப்போ தான் மேட்ச் பண்ணி நாங்கள் பார்க்க முடியும், நீ கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ அது வந்த பிறகு நிச்சயமாக எதிர்கட்சி இந்தியா கூட்டணி எல்லாமே எல்லாம் காங்கிரஸும் வாங்கியிருக்கு, திரிணாமுல் காங்கிரஸும் வாங்கியிருக்கு, எல்லா கட்சிகளும் வாங்கியிருக்காங்க. ஆனால் பாஜக வாங்கினதுக்கும் மற்ற கட்சிகள் வாங்கினதுக்கும் வித்தியாசம் என்னன்னா, ஆளுங்கட்சியான பாஜக வாங்கும் பொழுது அது பல சலுகைகளை பண்ணுது, அது வந்து இடி சிபிஐ போன்றவங்களை வச்சு மிரட்டி பண்ணுது. ரெண்டாவது, அது ரகசியம் ரகசியம் சொல்றீங்கல்ல, ஆனா ஸ்டேட் பேங்க் யாருக்கு இஷ்யூ பண்ணா, யாருக்கு கொடுத்தான், என்ன கொடுத்தான், ஏது கொடுத்தான், காங்கிரஸுக்கு என்ன கொடுத்தான், திரிணாமுலுக்கு என்ன கொடுத்தான்னு ஸ்டேட் பேங்க் கரெக்டா பாஜகவுக்கு சொல்லிடுவான். பாஜக அவன் உடனே பாஜக என்ன பண்றான், மத்திய அரசுல இருக்கான்ல, உடனே அவன் இடியை விட்டு அந்த காங்கிரஸ் அவன் கொடுத்தானோ அவனை ரைடு பண்றான்.
கண்டிப்பா.
ரைடு பண்ணி இனிமேல் காங்கிரஸுக்கு ஒரு பைசா கொடுக்கக்கூடாதுன்னு அவனை மிரட்டி அவனை அடக்கிறான். அவன் அது மட்டும் அவன்கிட்டையும் வாங்குறான் துட்டு. அதாவது உனக்கு மட்டும் எல்லா ரகசியமும் தெரியலாம் அரசாங்கத்துக்கு, ஆனா மக்களுக்கு தெரியக்கூடாது, நாட்டுக்கு தெரியக்கூடாது, மக்களுக்கு தெரியக்கூடாதுன்னா இது என்ன சார் இது ஜனநாயகத்தை நான் கேட்கிறேன். நீங்க ஆளுங்கட்சியா இருக்கிற நீங்க எல்லா விவரத்தையும் கலெக்ட் பண்ணிடுறீங்க, ஏன்னா உனக்கு அவன் கொடுத்தே ஆகணும். எதிர்கட்சியான மக்களுக்கு எதுவுமே தெரியாது. நீ என்ன பண்ற, எவன் காங்கிரஸுக்கு கொடுத்தான், எவன் திமுக கொடுத்தான், அவனை பார்த்து மிரட்டுற போயிட்டு இடியை வச்சு, அது தப்பு தானே அது. அதனால இந்த சட்டவிரோதம் அவனுக்கு கொடுத்தாலும் எனக்கு கொடுத்து சட்டவிரோதம் இது.
அவனுக்கு ஏன் கொடுத்த, எனக்கும் கொடு.
அதனாலதான் இது சட்டவிரோதம்னு சொன்னாங்க சுப்ரீம் கோர்ட். உனக்கு மட்டும் அந்த ரகசியம் சொல்றல, வெளியில தெரியக்கூடாதுன்னு சொல்றல, நீ கவர்மெண்ட்ல இருக்கிற உனக்கு எப்படி உனக்கு தெரியாத போகுமா? நீ கேட்டு வாங்குறதில்ல, காங்கிரஸ்க்கு யார் யாரையா கொடுத்தான், திரிணாமுலுக்கு யார் யாரையா கொடுத்தான், எல்லாம் ரைடு பண்ணு விடு, ரைடு விடு பண்றல்ல. அப்ப அரசியல் ரீதியாக உங்களுக்கு அட்வான்டேஜ் தானே அது. அதை நீ அரசாங்க மிஷினரியை பயன்படுத்துறீங்கல்ல. அதனால இதெல்லாம் மக்கள்கிட்ட கொண்டு போகணும். மக்கள்கிட்ட கொண்டு போய் இதெல்லாம் பேசினா, இந்தியா கூட்டணி பேசினாங்கன்னா ஓரளவுக்கு ஏற்கனவே வேலையில்லா திண்டாட்டம், விலைவாசி போன்ற விஷயங்கள்ல இந்த கவர்மெண்ட்டுக்கு ஏற்கனவே கெட்ட பேர் இருக்கு, 7.5 லட்சம் கோடி ஊழல் போன்ற விஷயங்கள்லாம் நிறைய இருக்கு. இந்த இந்தியா கூட்டணி வலுவா ஒரு காம்பேக்டா அந்த விஷயங்களை மக்கள்கிட்ட கொண்டு போய் ஒரு ஜாயிண்ட் கேம்பெயின் பண்ணி ஒரு குறைந்தபட்ச செயல் திட்டத்தோட போனாங்கன்னா மோடி மீண்டும் வருவது என்பது கொஞ்சம் 270 இடங்கள் 72 இடங்கள் பெறுவது என்பது சந்தேகத்துக்குரிய ஒரு விஷயமா போயிடும்.
இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எமது அரங்கத்துக்கு வந்த மிக்க மிக்க நன்றி சார்.
Thank you.
மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.